பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி எட்டு, தாத்தா. மாலையில் ஒரு நாள் மகனுடன் பூங்காவுக்கு சென்றிருந்தேன். மாநகரத்து பறவைகள் வந்தமர்ந்து சிறகசைத்து கொஞ்சும் மரங்களும் மரத்திடை விரியும் மஞ்சள் வெளிச்சமும் அந்த மஞ்சள் வெளிச்சமே மகரந்தமாகி சூழ்கொண்டு பூத்தது போல் தரையெங்கும் சிதறி கிடக்கும் மஞ்சள் கொன்றை பூக்களும் பூங்காவை ஆசிர்வதித்துக் கொண்டிருந்தன. நுழைவாயிலில் குழந்தைகளுக்கு பிடித்தமான பலூன்கள் நீண்ட கழியில் ரப்பர் பேண்ட் கட்டப்பட்டு காற்றில் கையசைத்தபடி விற்பனைக்கு காத்திருந்தன. பக்கத்தில் ஒரு துருப்பிடித்த ரங்கராட்டினம், சின்னஞ்சிறு பெட்டியில் மயில், யானை, சிங்கம், வாத்து போன்றவை வரையப்பட்டு இரண்டிரண்டு குழந்தைகளாக எதிரெதிரே அமர வைத்து ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அடிவயிறு பயத்துடன் சுற்றி கொண்டிருந்தது. பஞ்சு மிட்டாய், வேர்க்கடலை என அடுத்தடுத்த வண்டிகள் அந்த இடத்தை சிறுவர்களுக்கான சந்தையாக மாற்றியிருந்தன. பூங்காவில் நுழைந்து ஆங்கோர் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தான் மகன். அடுத்தொரு சீசா, அப்புறம் சறுக்கு மரம், பின்பும் கை வலிக்கும் வரை ஊஞ்சல் என அவனது தினசரி திட்டங்கள் தெரிந்தபடியால் கண்காணிப்பு வளையத்துக்குள் அவனை விட்டுவிட்டு அருகிலிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தேன். எனக்கு பக்கத்தில் நான்கைந்து முதியவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நடைப்பயிற்சிக்கு பின் வழக்கமாக மாலையில் கூடும் ஜமா. சாப்பிட்ட மாத்திரைகள், சர்க்கரைக்கு எடுத்துக்கொண்ட ஊசி, சமீபத்தில் காலமான பால்ய சிநேகிதனின் மரணத்துக்கு சென்று வந்தது, முதுகுவலி, தேர்தல், மருமகளின் காப்பி, தீர்க்க முடியாத அன்றைய சுடோக்கு என அரட்டை கச்சேரி தொடர்ந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் அவதானிக்கையில் அவர்களின் கண்காணிப்பு வளையத்துக்குள் அவரவர் பேரன்களோ பேத்திகளோ இருப்பதை அறிய முடிந்தது. மாலை முதிர்ந்து இருட்டுக்குள் விழுந்து கொண்டிருந்தது. பூங்காவை கொசுக்களிடம் ஒப்படைத்துவிட்டு கேட்டை பூட்டுவதற்குள் மகனுடன் வெளியேறினேன். எனக்கு முன்பாக அந்த பெரியவர்கள் தத்தம் பேரன் பேத்திகளின் விரல்கள் பிடித்தபடி இருட்டுக்குள் நடந்து கரைந்து போனார்கள். அப்பா மகன் உறவுக்கும் தாத்தா பேரன் உறவுக்கும் என்ன வித்தியாசம் என நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்பா மகன் உறவில் ஒரு பிரியம், ஒரு வாஞ்சை, ஒரு தோழமை, ஒரு கண்டிப்பு, ஒரு கவனம், ஒரு கவலை, ஒரு பதற்றம், எல்லாவற்றிற்கும் மேல் ஓர் எதிர்பார்ப்பு எங்கோ அடி ஆழத்தில் ஒளிந்து கிடக்கிறது. மாறாக தாத்தா பேரன் உறவில் பிரியமும் வாஞ்சையும் தோழமையும் தாண்டி இருவருக்குள்ளும் ஒரு குழந்தமை ஆயிரமாயிரம் வண்ணங்களுடன் தலை காட்டுகிறது. கடவுளுக்கு அருகில் இருப்பவர்கள் குழந்தைகளும் முதியவர்களும் மட்டுமே. ஆகவே அந்த உறவில் ஒரு தெய்வீக தன்மையை தரிசிக்க முடிகிறது. ஒவ்வொரு மனிதனும் முதுமையின் கடைசி படிக்கட்டில் கால் வைக்கும் அதே நேரம் கால சக்கரத்தில் திரும்பி வந்து குழந்தமையின் முதல் படிக்கட்டில் கால் வைக்கிறான். பால்யத்தின் கண்கள் வழியாக பார்க்கையில் பிரமிப்புடன் தெரிந்த இந்த பிரபஞ்சம் முதுமையின் கண்கள் வழியாக பார்க்கையில் அதே பிரமிப்பு அடங்காமல் வடிவம் காட்டுகிறது. புள்ளியாகி வளைந்து தேய்ந்து மீண்டும் புள்ளியாக இணையும் புள்ளிதான் தாத்தா பேரன் உறவோ?
தன் கிளையில் தன் வண்ணத்தையும் வடிவத்தையும் உள்வாங்கி பூத்த பூவை பற்றிய செடியின் பெருமிதம் அப்பா மகன் உறவு எனில், தன் காலடியில் தன் விழுதும் தரை தொட்டு வேரூன்றுவதை பார்க்கும் அமைதியின் பெருநிலையே தாத்தா பேரன் உறவோ? நான் பிறப்பதற்கு முன்பே அப்பாவை பெற்ற தாத்தா இறந்து விட்டார். ஆதலால் அம்மாவை பெற்ற தாத்தாவிடம், அதுவும் கோடை விடுமுறைக்கு வரும்போது மட்டுமே தாத்தாவின் சிநேகத்தை நான் உணர முடிந்தது. சிநேகம் என்ற வார்த்தைக்குள் அதை அடக்கிவிட முடியாது. இப்போது யோசித்து பார்க்கையில் ஒரு நாளும் நான் என் தாத்தாவின் கைபிடித்து பூங்காவுக்கோ கடைத்தெருவுக்கோ சென்றதாக ஞாபகமில்லை. சென்ற தலைமுறை ஆண்களைப் போலவே அவர் எங்களை விட்டு விலகியிருந்தார் அல்லது மனதளவில் நெருங்கியிருந்தார் என்றும் சொல்லலாம். தாத்தா என்றதும் அவரது முழு சித்திரம் தவிர்த்து ஒவ்வொன்றாக தனித்தனி சித்திரமாக மனதுக்குள் விரிவடைகிறது. முதலில் தாத்தாவின் கண்ணாடி. தாத்தா அறியாமல் தாத்தாவின் கண்ணாடியை அணிந்து இந்த உலகை கிட்ட பார்வையிலோ அல்லது தூர பார்வையிலோ பார்க்காத பேரன்கள் உண்டா? தாத்தா கண்ணாடியை துடைக்க ஒரு மஞ்சள் வெல்வெட்டு துணி வைத்திருப்பார். அந்த துணிக்குள் மடங்கி அது ஒரு சிறு பெட்டிக்குள் உறங்குவதை நாங்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருப்போம். பேப்பர் படிக்க, தொலைக்காட்சி பார்க்க என தாத்தா ஒவ்வொரு முறை தேடும் போதும் கண்ணாடி தொலைந்திருக்கும். படுக்கைக்கு அடியில், அலமாரிக்கு பின்புறம் என தேடி எடுத்து தருவோம். ஆயினும் அடுத்த முறையும் தொலைந்துவிடும். கண்ணாடிதான் தொலைகிறதா அல்லது தாத்தாதான் வேண்டுமென்றே தொலைத்து விடுகிறாரா என்பது கடைசி வரை எங்களுக்கு புதிராகவே இருந்தது. அடுத்து தாத்தாவின் டிரான்சிஸ்டர் ரேடியோ. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு தாத்தா ரேடியோவின் காதுகளை செல்லமாக திருக ஆரம்பிப்பார். இலங்கையில் ஆரம்பித்து திருச்சி, சென்னை என ஒரு சுற்று சுற்றி மீண்டும் இலங்கைக்கு வந்து தாத்தா நிற்கும்போது நாங்கள் எழத் தொடங்கிவிடுவோம். நாங்கள் என்றால் நாங்கள் மட்டுமில்லை, பக்கத்து எதிர் வீடுகளில் இருப்பவர்களும் தான். சத்தமாக வைத்து அவர்களுக்கும் சேர்த்து இலவச வானொலி சேவையை தாத்தா செய்து கொண்டிருந்தார். அந்த இலவச வானொலி சேவை பிள்ளைகளுக்கு பரீட்சை நேரங்களில் யுத்த சேவையாகவும் மாறிவிடுவது உண்டு. வானொலிக்கு அடுத்து தாத்தாவிடம் நாங்கள் பார்த்து பிரமித்தது அவரது ஈசி சேர். இருபுறமும் நீண்ட கைகள் வைத்து சாய்கோணத்தில் ஒரு முக்கால் படுக்கையாக தோன்றும் அதில் இடம் பிடிக்க எங்களுக்குள் போட்டி நடக்கும். தாத்தா தன் சக நண்பர்களைக் காண வெளியே சென்றிருக்கும் நேரத்தில் மட்டுமே இந்த போட்டி. மற்றபடி அந்த ஈசி சேரில் அமர யாரையும் தாத்தா அனுமதித்ததில்லை. பகல் கனவுடன் நீண்ட தாத்தாவின் உறக்கங்கள் இன்னும் அந்த பழைய ஈசி சேரில் உறைந்து கிடக்கின்றன. தாத்தா எதிலும் ஓர் ஒழுங்கை கடைபிடித்து வந்தார். அதிகாலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு சாமி படங்களுக்கு முன்பு நின்று தேவாரம், திருவாசகம் என ஊனுருகி பாடுவார். பின்பு முன்பு சொன்ன வானொலி ராஜ்யம். எட்டு மணிக்கு இரண்டு இட்டிலிகள், பகல் பனிரெண்டு மணிக்கு பருப்பு சாதமும் கீரையும், வாரம் இருமுறை அவற்றுடன் மீன். பிற்பகல் உறக்கத்துக்கு பிறகு தெரு நண்பர்களுடன் அரட்டை.
இரவு எட்டு மணிக்கு சப்பாத்தி, எட்டு ஐந்துக்கு விளக்கை அணைத்து உறங்கி விடுவார். இந்த ஒழுங்கை அவர் கடைசி வரையில் காப்பாற்றி வந்தார். பகல் பனிரெண்டை தாண்டியும் சாப்பாடு வரவில்லை என்றால் எதுவும் பேசாமல் அருகில் இருக்கும் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்து படுத்து விடுவார். அப்படி அவர் செய்தார் என்றால் அது ஆயாவுக்கும் வீட்டில் உள்ள மாமிகளுக்கும் பெருத்த அவமானமாக கருதப்பட்டது. ஆகையால் அடித்து பிடித்து வேலை செய்வார்கள். அதேபோல் இரவு எட்டு மணிக்கு பிறகு யாரும் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது, ஓசை செய்யாமல் உறங்க வேண்டும். நாங்கள் வளர வளர தாத்தாவின் இந்த குணம் ஆணாதிக்கத்தின் எச்சமா, அடக்குமுறையின் உச்சமா, ஒழுங்குமுறையின் மிச்சமா என குழம்புவது உண்டு. நான் அறிந்து ஆயாவும் தாத்தாவும் பேசிக்கொண்டதே இல்லை. நான் பிறப்பதற்கு முன்பாகவே அவர்களிடையே பேச்சுவார்த்தை நின்றிருந்தது. கல்யாணங்களில் பாத பூஜை செய்ய அழைக்கும் போது மட்டும் இருவரும் சேர்ந்து நிற்பார்கள். எந்த தருணத்தில் அவர்களுக்குள் இடைவெளி விழுந்தது? ஏன் இருவரும் பேசிக்கொள்வதே இல்லை? அந்த சிறு வயதில் எங்கள் மனமென்னும் எல்லையை மீறிய கேள்விகள் இவை. மனக்கடலில் குதித்து முத்தெடுத்தவர் எவர் உளர்? தாத்தா மீது எனக்கு சிறு குற்றச்சாட்டு இருந்தது உண்டு. தன் பிள்ளைகள் மூலம் பிறந்த பேரன்களிடம் காட்டும் அதே பாசத்தை தன் பெண்கள் மூலம் பிறந்த பேரன்களான எங்களிடம் காட்டுவது இல்லை என்பதே அது. பெண் குழந்தைகளின் வாரிசு இன்னொரு வம்சத்தின் விழுது அல்லவா என்கின்ற பாரபட்சம் காட்டுகிறாரோ என்றும் நினைப்பேன். ஆனால் அப்படியும் சொல்லிவிட முடியாது. இதே தாத்தாதான் ஏதோ ஒரு விசேஷத்துக்கு காஞ்சிபுரம் வந்திருக்கையில் நான் வீட்டில் இல்லை என்று அறிந்து என் பள்ளிக்கே வந்து பள்ளி முடியும் வரை மெயின் கேட்டில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான யூனிஃபார்ம் முகங்களில் என் முகத்தை அடையாளம் கண்டு இந்தியன் காஃபி ஹவுஸில் ரவா தோசையும் காஃபியும் வாங்கி தந்து நூறு ரூபாய் கொடுத்து விட்டு சென்றார். வருடங்களுக்கு முன்பு தாத்தா இறந்தபோது சேர்த்து வைத்த அத்தனை அன்பும் ஆயாவிடம் இருந்து அழுகையாக வெளிவந்தது. எனக்கு பிளஸ் டூ பரீட்சை நடந்து கொண்டிருந்த காலமாகையால் நெய்ப்பந்தம் பிடித்துவிட்டு இடுகாட்டிலிருந்து நேராக ஊர் திரும்பினேன். வழி முழுக்க தாத்தா வாங்கி தந்த ரவா தோசையும் பாக்கெட்டில் அவர் திணித்த நூறு ரூபாயும் வந்து கொண்டே இருந்தன. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.